விடாமுயற்சி புதிய போஸ்டர் வெளியானது. பாலிவுட் நடிகையாகிறார் பிரபல கிரிக்கெட் வீரர் சச்சின் மகள் சாரா. BiggBoss 8 பங்கேற்பாளர்களின் உத்தேச பட்டியல். விடாமுயற்சி புதிய போஸ்டர் வெளியானது. அஜித் மகிழ் திருமேனி கூட்டணியில் உருவாகி வரும் திரைப்படம் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தின் புதிய போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது. நாயகி திரிஷாவுடன் அஜித் இருப்பது போன்று வெளியாகி இருக்கும் இந்த போஸ்டர் ரசிகர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளது. லைகா தயாரிப்பில் உருவாகும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். இந்த திரைப்படம் தீபாவளிக்கு திரைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலிவுட் நடிகையாகிறார் பிரபல கிரிக்கெட் வீரர் சச்சின் மகள் சாரா. சச்சின் டெண்டுல்கரின் செல்ல மகள் சாரா பாலிவுட்டில் நடிகையாக அறிமுகமாக உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதை உறுதி செய்யும் வகையில் மும்பை பாலி ஹில் பகுதியில் இருக்கும் ஸ்டுடியோவில் இருந்து வெளியே வந்து அவர் கேரவனில் ஏறும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. ஸ்டுடியோவில் இருந்து வெளியே வருகிறார் என்றால் நிச்சயம் படத்திற்கான போட்டோ ஷூட்டாக இருக்கும் என ரசிகர்கள் யூகித்து வருகின்றனர். அதே சமயம் இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. BiggBoss 8 பங்கேற்பாளர்களின் பட்டியல். விஜய் டிவியில் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் விரைவில் தொடங்கவிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் இதில் பங்கேற்பாளர்களின் உத்தேச பட்டியல் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதன்படி நடிகர்கள் விஜயகுமார், பப்ளு பிருத்திவிராஜ், ரோபோ சங்கர், நடிகைகள் பூனம் பாஜ்வா, சோனியா அகர்வால், கிரண், பாடகிகள் ஸ்வேதா மோகன், கல்பனா மற்றும் மாகாபா ஆனந்த், அமலா ஷாஜி உள்ளிட்டோரின் பெயர்கள் அடிபடுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.